1800ல் பொள்ளாச்சியில் ஒரு புதையல் கிடச்சிது. ஒரு பானை நிறைய ரோமானிய தங்க காசுகள் கிடச்சிது. இதே போல் 1801ல் காங்கேயத்துலேயும் ஒரு 10 ஆண்டுகள் இடைவெளியில் பல முறை கோவையிலையும் ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போது கோவை கலெக்டராக இருந்த வில்லியம் கேரோ கலோனல் மெக்கன்சிக்கு எழுதின கடிதத்தில் இதை பற்றி விவரமாக குறிப்பிட்டிருக்காரு. இப்படி கோவையில் கண்டுபிடிக்கப்பட்ட சில நாணயங்கள் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்திலையும் சில நாணயங்கள் சென்னை அருங்காட்சியகத்திலையும் இன்னிக்கும் இருக்குது. 1842ல் வெள்ளலூரில் ஒரு முறை கனமழைக்கு அப்புறம் ஒரு பால் நிலத்தில் 522 ரோமானிய தங்க தினாரிகள் கொண்ட புதையல் கண்டுபிடிக்கப்பட்டது. 1878ல் கரூரில் 500 ரோமானிய வெள்ளிக்காசுகள் அடங்கிய புதையல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு நீர்நிலையை தூர்வாரும்போது அந்த பணியாளர்களால் தோண்டி எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த 500 நாணயங்களில் 117 மட்டுமே மீட்கப்பட்டன. மீதமுள்ள நாணயங்களை உருக்கி வளையல்கள் செஞ்சிட்டாங்க. இதில் 27 நாணயங்கள் அகஸ்டஸ் காலத்தை சேர்ந்தது மற்றும் 90 டைபீரியஸ் காலத்தை சேர்ந்தது. இது தவிர கிருஷ்ணகிரி, தர்மபுரி பக்கத்தில் கடத்தூர், திருக்கோவிலூர் பக்கத்தில் சொரையப்பட்டு, சேலத்தில் கோனேரிப்பட்டி, ஈரோட்டில் சாவடிப்பாளையம், காங்கேயம் பக்கத்தில் கத்தாங்கண்ணி, பொள்ளாச்சி, தாராபுரம், கொளத்துப்பாளையம், களையாம்புத்தூர், அகிலாண்டபுரம், ஆனைமலை, கீழக்கரை, அழகன்குளம், மதுரை, கீழடி, தஞ்சாவூர், திருமங்குளம், உத்தமபுரம், கொற்கை, திருநெல்வேலி, மணப்பாறை பக்கத்தில் சேவல்பட்டு, பூம்புகார், நாகப்பட்டினம், சென்னை அருகே மாம்பழம், இன்னும் பல தமிழகத்தோட பிற பகுதிகளில் ஏராளமான ரோமானிய நாணயங்கள் கிடைச்சிருக்கு. மதுரையில் கிடைச்ச ரோமானிய நாணயங்களை பற்றி பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. 1882ஆம் ஆண்டு மதுரை மாவட்ட நீதிமன்ற வழக்கறிஞராக இருந்த திரு ஸ்காட்டுங்கிறவர் வைகை ஆற்றிலேயே கிடைத்த ஏராளமான ரோமானிய நாணயங்களை சேகரித்து வச்சிருந்தார். மேலும் அவர் மதுரையிலிருந்து பல சீன நாணயங்களையும் சேகரிச்சிருக்கார். இவை எல்லாமே வைகை ஆற்றுப்படுகையில் உள்ள மணலோட மேற்பகுதியிலேயே கண்டெடுக்கப்பட்டதா அவர் குறிப்பிட்டிருக்கார். திரு ஸ்காட் தனது சேகரிப்பை பற்றி எழுதும்போது சுமார் நூற்றுக்கணக்கான ரோமானிய செப்பு நாணயங்கள் அவரது சேகரிப்பில் இருந்ததாகவும் இவை அனைத்துமே மதுரையில் சேகரிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கார். அந்த காலகட்டத்தில் மதுரையை சுற்றியுள்ள பல இடங்களில் ரோமானிய செப்பு நாணயங்கள் தரையிலேயே கிடத்திருக்கிறத பார்க்கும்போது இந்த நாணயங்கள் ஒரு காலத்தில் தினசரி புழக்கத்தில் இருந்திருக்கணும்னு அவர் உறுதியாக சொல்கிறார். இவர் போலவே அதே காலத்தில் செப்பு நாணயங்களை சேகரித்த டாக்டர் கெனட்டும் இதே கருத்தையே வலியுறுத்துறார்.